ஹாய், வணக்கம் மக்களே. இது உங்கள் RUDHRAN two point ஓ சேனலுக்காக உங்கள் மூர்த்தி. அஹ் மக்களே, நம்ம வந்து இப்போ எதை பற்றி பேச போறோம்னா, அதாவது சமீப காலமாக இந்த அஹ், ஒரு வாரம் காலத்திலேயே வந்து தங்கம் விலை வந்து உச்சத்தை தொடுது. அதுக்கு காரண காரியம் எல்லாம் நம்ம வந்து அலசி விரிவாக உங்ககிட்ட பேச போகிறோம். தங்கம் மட்டும் இல்லைங்க, அது கூட சேர்ந்து சில்வரும் விலை ஏறி ஏறிடுச்சு. சில்வர் ஏறினாலும் அது வந்து கொஞ்சம் இ- இறங்கி தான் நிற்கிது. ஸோ மொத்தத்தில் நம்ம வந்து தங்கத்தை பற்றி பார்ப்போம். அதாவது தங்கத்தை பற்றி எடுத்துக்கிட்டனாலுமே நம்மளுக்கு வந்து அஹ், கோலார் தங்க வயல். கோலார் தங்க வயல் எங்கே இருக்குதுன்னா, அது வந்து கர்நாடகாவில் இருக்குது. உடனே அங்குள்ள மக்கள்லாம் க இது கர்நாடகத்தை சேர்ந்தவங்க நினைக்காதீங்க. நம்ம இங்க இருந்து வேலூர், அந்த அந்த குடியாத்தம், வாணியம்பாடி அந்த சைடு இருந்து போனவங்க தான் அந்த காலத்துல பிரிட்டிஷ் அஹ் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களால அந்த தங்க தங்க வயல்ல வேலைக்கு அமர்த்தப்பட்டார்கள். ஸோ அப்படி ஒரு விஷயம் இருக்குது. அதனுடைய வரலாறு எடுத்துட்டீங்கன்னா, அஹ் மக்கள் வந்து பலர் வந்து தங்கள் இன்னுயிர் ஈந்து தான் அந்த ஒரு ஒரு துளி தங்கத்துக்காக அங்க வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டதெல்லாம் ஒரு வரலாறா இருக்குது. இப்போ வந்து கோலார் தங்க வயல், அதாவது கேஜிஎஃப் கோலார் கோல்டு ஃபீல்டு என்ற வந்து ஒரு ஊர் இருக்குது. அஹ் அங்க இன்னும் வந்து நம்ம தமிழ் மக்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்கள கேட்டா கதையா சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம பின்னர் அஹ், அத்தியாயத்துல இங்க உங்களுக்கு அந்த கேஜிஎஃப் பத்தி சொல்றேன். நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். அஹ் அதே மாதிரி அஹ், வட இந்தியாலையும் ஒரு காப்பர் மைன்ஸ், அங்கேயும் நம்ம தமிழ் ஆளுங்க தான் போயிட்டு அங்க வந்து வாழ்ந்தாங்க. ஸோ அது வரலாறு இல்லை. இப்போ தங்க தங்கம் வந்து உச்சத்தை தொட்டுச்சு. இன்னும் சொல்ல போட்டீங்கன்னா, வல்லுநர்கள்லாம் வந்து எக்ஸ்பர்ட்ஸ்லாம் வந்து அஹ், என்ன சொல்றாங்கன்னா வந்து அது உச்சத்துக்கு இன்னும் அஹ், ரெண்டு லட்சம் கூட போவோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து இது பண்றாங்க. அதாவது கிராமே இருபதாயிரம் ரூபாய்க்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. இதுக்கெல்லாம் யாரு காரணம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ட்ரம்ப்பை தாங்க சொல்றாங்க. ட்ரம்ப் என்ன பண்றாரு, அவர் வந்து பல நாட்டுங்களை வந்து மிரட்டியே வந்து அவர் காரியம் சாதிக்கிறாரு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்ப கூட ஒனிஸ் வெனிசுலா அதிபரை வந்து அவங்க நாட்டு உள்ளேயே போயிட்டு சிறை பிடிச்சிட்டு வந்து ஒரு பெரிய அஹ், அராஜகமே பண்ணியிருக்காரு அவரு. இப்ப வந்து அவர் வந்து யார வந்து அஹ், மிரட்ட அஹ், மிரட்ட வந்து ஆயத்தமாகிறான்னு சொன்னா ஈரான். ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் எப்பவுமே ஒரு ஏழாம் பொருத்தம் தான். அதிபர்கள் வந்து மாறிட்டே இருப்பாங்க. அதாவது காட்சி தான் மாறுமே தவிர அவங்க கொண்ட ஒரு ஒரு போர் தொடுக்கணுன்ற ஒரு வெறி மாறாது. குறிப்பா அதாவது அமெரிக்கா ஏகாதிபத்தியத்தின் மேல யாருன்னா எந்த நாடுனா அது கீழே நாடுகளா இருக்கட்டும் மேலை நாடுகளா இருக்கட்டும், அது அவங்க தலை தூக்குனாங்கன்னா அவங்கள வந்து அமெரிக்க அதிபர்கள் விட்டே வைக்க மாட்டாங்க. அவங்கள வந்து எப்படின்னா அவங்கள வந்து அழிக்கணும்னு சொல்லிட்டு சமீபத்திய உதாரணம் வந்து வெனிசுலாவினுடைய அதிபரையே வந்து இவங்க அதுவும் அந்த நாட்டுல போயிட்டு பூந்து வந்து கைது பண்ணதெல்லாம் வந்து ஒரு உச்சகட்ட அதிகார திமிருன்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ என்ன வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு பத்தாண்டுக்கும் வந்து தங்கம் வந்து வரலாறு காணாத உச்சத்துக்கு போகும், அதனுடைய உச்சகட்டமா மூணு லட்சம் கூட போவோம். அதாவது ஒரு ரெண்டாயிரத்தி நாற்பது ரெண்டாயிரத்தி ஐம்பதுகள்ல வந்து வந்து உச்சக்கட்டத்துக்கு போவோம். கிட்டத்தட்ட மூணு லட்சம் வரைக்கும் வந்து தங்கம் விலை விற்கும். அதாவது பத்து கிராம் பத்து கிராம் வந்து தங்கம் வந்து மூணு லட்சத்துக்கிட்ட போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு சொல்ல வர்றது என்னன்னு சொன்னா, அதாவது தங்கம் வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்து அது வந்து ம மதிப்பு மிக்க தங்கமா இருக்குது. பழைய படம் வந்து மெக்கானஸ் கோல்டுல கூட வந்து அந்த தங்கம் எடு எப்படி கொள்ளை அடிச்சுட்டு வராங்க அப்படின்றதெல்லாம் காமிப்பாங்க. அதாவது தங்க மலை வந்து தங்கமலை ரகசியம்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இங்கே ஆங்கில படங்களும் வந்திருக்கு. ஸோ ஆங்கிலேயர்கள் தான் நம்ம மேலே படையெடுத்தாங்க. அவங்க எப்படியெல்லாம் நம்ம கிட்ட கொள்ளையடிச்சாங்க, கோயிலில் கொள்ளையடிச்சு. இப்போ கோஹினூர் வயிறுலாம் கேள்வி கேட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் கூட லண்டன் மியூசியம்ல இருக்குது. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா அதெல்லாம் வெளியே வந்துட்டு இருக்குது. ஆனா அது வெளியே வரும்போது அதனுடைய மதிப்பு வந்து எங்கேயோ இருக்குது. அதை நம்ம திருப்பி மீட்டு கொண்டுறதுக்கே வந்து பல கோடி, கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கோடிகள் செலவு பண்ணி தான் அந்த தங்கத்தையும் சரி வைரத்தையும் சரி நம்ம மீட்டு எடுக்கிறோம். ஸோ இது மாதிரி வந்து நாளுக்கு நாள் இது தங்கம் வந்து உச்சத்துக்கு போகுது. என்ன ஒரு விஷயம்னா, தங்கத்துக்கு வந்து எந்த காலத்திலையும் அதனுடைய நிறம் மாறாது. ஸோ அது ஒரு பெரிய விஷயம். அதனாலதான் வந்து மக்கள் வந்து தங்கத்துல வந்து சேமிக்கிறத வந்து ரொம்பவே விரும்புவாங்க. இந்த தங்கத்துல சேமிக்கிறது தான் வந்து ஒரு பெரிய விஷயமா, அது கல்யாணம் ஆகட்டும் காது குத்துறதாகட்டும், தங்கம் இல்லாம வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டு மக்கள் குறிப்பா அவங்க வந்து புழங்கவே மாட்டாங்க. ஸோ பேங்க்லயும் வந்து கிட்டத்தட்ட ஒரு எட் நூற்றுக்கணக்கான டன் தங்கம் வந்து ஒரு சேமிப்பிலே வச்சிருக்கோம். ஸோ இதெல்லாம் எது நிர்ணயிக்குதுன்னா, ரூபாயின் மதிப்பை வந்து டாலர் தான் மதி இது நிர்ணயிக்குது. அந்த டாலரினுடைய உச்சம் தான் வந்து இது மூணு லட்சத்துக்கு போவோன்ற மாதிரி நிபுணர்கள் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அந்த மற்ற விஷயம்லாம் நம்ம வந்து நம்ம சேனல்ல வந்து இன்னும் வந்து மேல மேல இந்த தங்கம் வந்து எப்படிலாம் வந்து மார்க்கெட்ல சந்தைப்படுத்துறாங்க, ஷேர் மார்க்கெட்னா என்ன, என்ன விஷயம், அதனுடைய அஹ், முழு விவரங்களை அஹ், எங்கள் RUDHRAN two point O channel சொல்ல கடமைப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லைங்க, இப்போ எலெக்ஷன் சர்வேலாம் வந்திருக்குது. நம்ம வந்து இன்னும் பேசுவோம். தொடர்ந்து எங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கரண்ட் கரண்ட் அப்டேட் நீங்க வந்து காண தவறாதீர்கள். இனி வந்து நம்மளது வந்து டெய்லி ஒரு அப்டேட் பண்ணுவோம் அப்படின்றத மகிழ்ச்சியுடன் RUDHRAN two point O channel சார்பாக அஹ், கூறுவது உங்கள் மூர்த்தி.